உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
கோவை மாநகராட்சி பகுதிகளில் பல்வேறு வட்டங்களிலே பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. 53வது வட்டம், 38வது வட்டம், 39வது வட்டம், 40வது வட்டம், 55வது வட்டம், அதை போலவே 56, 57, 58, 59, 60, 74, 75 உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலே பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அதை போலவே சாக்கடைகள் பல இடங்களிலே தூர்வாரப்படாமல் சாக்கடைகள் நாறிக்கொண்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு 53வது வட்டத்தில் பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற அண்ணா சாலை பெத்தல் சர்ச் வரை இருக்கக்கூடிய அந்த ஜவஹர் நகர் பகுதியிலே, சங்கனூர் ஓடையொட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதியில ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 50,000த்திற்கு மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் செல்கிறது. ஏற்கனவே 2 ஆண்டு காலத்திற்கு முன்பிருந்து இதுவரை தொடர்ந்து அந்த சாலையை செப்பனிட்டு தருமாறு, புதிய தார் சாலையாக மாற்றி தருமாறு மாநகராட்சியினுடைய ஆணையரிடத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். இதுவரை செய்யப்படவில்லை. ஆகவே உடனே செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அந்த பகுதி மக்களையும் அழைத்து கொண்டு வந்து இன்றைக்கு மாநகராட்சியினுடைய ஆணையாளர் இன்றைக்கு ஊரில் இல்லாத காரணத்தினால் துணை ஆணையாளர் அவர்களை சந்தித்து அந்த கோரிக்கைகளை எல்லாம் சொல்லியிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா SNR வீதி என்ற அந்த பகுதியில எம்ஜிஆர் நகர் சந்திப்பு, அதாவது 53வது வட்டம் 55வது வட்டம் சந்திக்கக்கூடிய அந்த பகுதியில பாத்தீங்கன்னா பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில அதாவது நூற்றுக்கணக்கான பெருக்கான்கள் குப்பை தொட்டியை சுற்றிலும் இருந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட மாத கணக்கில் குப்பைகள் அள்ளப்படாமல் மலை போல் அங்கே தேங்கி கிடக்கிறது. இதே மாதிரி பல இடங்களிலே மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 59வது வட்டத்துல ஜல்லிக்குழி வீதி, அதே போலவே மதுரை வீரன் கோவில் வீதி, சக்தி நகர், சிவலிங்கபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலே பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி இல்லாமல் மிக மிக மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட பொதுமக்களுடைய கோரிக்கை விண்ணப்பங்களை கடிதமாக தயாரித்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரை, மாநகராட்சியினுடைய துணை ஆணையாளரை சந்தித்து அந்தந்த பகுதியில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் அந்த கோரிக்கைகளை எல்லாம் என்னிடத்தில் சொன்னார்களோ அந்த பகுதி மக்களையும் அழைத்து கொண்டு வந்து நான் நேரடியாக சந்தித்து அந்த மக்களோடு அந்த துணை ஆணையாளர் அவர்களிடத்திலும் புகார் சொல்ல சொல்லி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுமாறு நான் வலியுறுத்தி இருக்கின்றேன். குறிப்பா பாத்தீங்கன்னா 74வது வட்டத்துல விநாயகா நகர் என்ற ஒரு நகர் இருக்கிறது. அந்த நகருக்கு அருகிலே வாலாங்குளம் இருக்கிறது. அந்த வாலாங்குளத்துல நீர் தேங்கி நிற்கின்ற காரணத்தினால் அந்த வாலாங்குளத்துல கல்லு மதகு ஒன்று இருக்கிறது. அந்த கல்லு மதகிலிருந்து நீர் கசிவு ஏற்பட்டு அந்த